महाश्यामलाय विद्महे महातवाय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्।
அப்பா வந்து he started his career as a film technician Vijaya Vahini லேப்ல. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சினிமாவில் வரணும்னு ஆசை. நான் அப்பா சொல்லிட்டேன், சினிமா மட்டும் வேண்டாம், சினிமா வந்து ஒரு நிரந்தர தொழில் இல்லை, நீ வேற என்ன வேணால் படி அப்படின்ட்டார். அப்பாவே ஃபோட்டோகிராஃபர் பேசிக்காக எடுக்கணும். எனக்கு வந்து 13 வயசில் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தார். அப்போ பாலும் பழமும் ரிலீஸ் ஆச்சு. நானே பாலும் பழமும் ஒரு 26 தடவை பார்த்துருக்காங்க. ஒரு ஃபாதருங்கிற முறையில் ஒரு மகனை எப்படியெல்லாம் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்கு என்னுடைய தந்தை. அதனால தான் நான் சொல்லுவேன், குரு வந்தனம்னா அது எங்கள் அப்பா தான் குரு. அப்பா வந்து அந்த காலத்து ஔவை சண்முகி, எல்லா ட்ராமாலையும் பொம்பளை வேஷம் தான் ஆக்ட் பண்ணுவார். 3000வது நாடக விழாவில் ஜெயலலிதா என்னை பாராட்டி பேசும் பொழுது மேடையில் சொல்கிறாங்க, SVeShekher அப்பா அப்படின்னு சொல்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன மூமெண்ட். 45 வருஷம் blood donation, eye donation, awareness camps நடத்தி அப்பா இருந்த பீரியடு வரைக்கும் 86,000 யூனிட் ரத்தம் சேமித்து கொடுத்துருக்காரு அப்பா. நான் வந்து இப்போ 53 தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன். கண்ணு பொண்ணு தெரியாத யாரோ தங்கிட்ட போய் ஒரு பதவிக்காக, ஒரு கேவலமான ஒரு சின்ன ப்ரமோஷனுக்காக காலில் விழறதை விட இந்த ஆசீர்வாதம் தான் நம்மளை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். லைட் ஆஃப் பண்ணும்போது ஓடி போய் சேரை போடுறது, இது பண்ணுறது, ஹீரோக்கு டை கட்டி விடுறது, ஷூ லேஸ் மாட்டி விடுறது எல்லாம் பண்ணியிருக்கேன். ஹீரோயினுக்கு இந்த ஜடையில் இந்த மூணு இந்த குஞ்சலை மாதிரி வரும், அது அவங்க சேக்கத்தை கொஞ்சம் கட்டி விட மாட்டோம், டக்கு கட்டி விடுறது. நான் இப்போ நிறைய தடவை அடி வாங்கியிருக்கேன். எப்படின்னா, பொய் சொல்கிறதுக்காக அடி வாங்குவேன், இல்லைன்னா ஒரு வேலை சொல்லுவார் செய்யலை அப்படின்னு அடி வாங்குவேன். நான் இன்றைக்கி எங்கள் அப்பாவை பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அது எங்கள் அப்பாவுடைய பழக்கம். எங்கள் அப்பா தண்ணி அடித்து பார்த்ததில்லை, எங்கள் அப்பா சிகரெட் குடிச்சு பார்த்ததில்லை. 50 ரூபா சம்பாத்தியத்தில் ஆரம்பித்த ஒருத்தர் தான் இன்னைக்கு தன்னுடைய பசங்க எல்லாருமே ஆளுக்கு 10 கோடி 20 கோடி ரூபா வீடு வச்சுக்கிற அளவுக்கு வளர்த்துருக்கார். நான் வெஜிடேரியனை பற்றி அப்பாவுக்கு வேற கருத்து. பிடிச்சதுன்னா சாப்பிடுங்க, ஏன்னா அது ஒரு உணவு பழக்கம். ஆனால் நமக்கு அது நம்ம ரிச்சுவல்ஸுக்கு இடைஞ்சலாக இருக்கும்போது அதை பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க. அப்பா சொல்லுவார், நீ நேர்மையாக இருந்துட்ட உண்மையை தான் பேச போறேன்னா உனக்கு ஞாபக சக்தி தேவையில்லை. விசுவாசம் நேர்மை அப்படின்னு பார்த்தா நான் விசுவாசி கிடையாது.
Godfather.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுபிக்ஷா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார், வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குது?
வாழ்க்கை நல்லா தான் போகுது.
Super sir. So எங்களுக்கு அப்பா பத்தி கேட்டதும் வந்து அப்பா வந்துட்டு இண்டஸ்ட்ரியில இருந்த அந்த டைம்ஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு ஞாபகம் வருது. ஸோ உங்களுக்கு அப்பாங்கிற பேரை கேட்டது உங்களுக்கு மைண்ட்ல வர அந்த விஷயம் என்ன சார்?
எனக்கு ஏன் ஞாபகம் குறைச்சலா இருக்கும்போது உங்கள் வயசுக்கு எங்கள் அப்பாவை பற்றி ஞாபகம் வருது, ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பா இப்போ இறந்து போய் 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதாவது 2003 he passed away. அப்பா வந்து he started his career as a film technician.
ம்.
Vijaya Vahini லேபில் அவர் வந்து அந்த மிஸ்டர் சென்குப்தான்னு அவர் தான் லேப் சீஃப், அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணார். ஆனால் அப்பா படித்தது பிஎஸ்சி பாட்னி.
ஓ.
அப்பா பொன் பரமகுரு, வி கோபாலகிருஷ்ணன் எல்லாரும் ஒரு செட். வி கோபாலகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய மேடை நாடக நடிகர்.
ம்.
அமெரிக்காவில் அவரை அங்கீகாரம் பண்ணி இங்கேருந்து கூப்பிட்டுட்டு போனது வி கோபாலகிருஷ்ணன் அவர். நான் அவர் ட்ரூப்பில் தான் நான் ஃபஸ்ட்டு, அவர் எனக்கு பொட்டு வச்சு என்னை மேடை நாடக நடிகராக ஆக்கினார். அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதற்கு பிறகு அந்த லேப்லேயே இருந்திருந்து கொஞ்சம் ஹையர் கிரேடு. படம் ரிலீஸுனாக்கா 2-3 நாள் வீட்டுக்கு வர மாட்டார். ட்ரெஸ்ஸு மட்டும் இங்கேருந்து போகும், ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் மட்டும் போகும் அந்த மாதிரி. ஏன்னா அப்போல்லாம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஃபிலிம் தான், நீங்கள் சொல்கிற இப்போ டிஜிட்டல் கிடையாது, எடுத்தோன்னே பார்க்குறதெல்லாம் கிடையாது. ப்ராசஸ் போகணும். அப்புறம் லெஃப்டில் வந்து இப்போ தியேட்டரில் அப்படி இப்படின்னு சைடில் சவுண்ட் ட்ராக் வரக்கூடாது, அதை அந்த மார்க்கெல்லாம் வரக்கூடாது, அதெல்லாம் செக் பண்ணி அனுப்புவாங்க. பிரிண்ட் அனுப்பும்போது அதுக்கு ஃபுல்லாக அப்பா தான் இன்சார்ஜாக இருப்பார். அப்போ அந்த எவ்ரி பிரிண்ட்டு, ஒரு படம் வந்து 20 பிரிண்ட்டு போட்டு 20 தியேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னால் அந்த 20 பிரிண்ட்டையும் படம் பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஜாப். ரா ஸ்டாக்குக்கு இன்சார்ஜ். திடீர்னு இஷ்டத்துக்கு ஒரு ஃபிலிம் 1000 அடி இருக்குது ஒரு ரோல், அதில் 800 அடி தான் அந்த ரீல் வரும்னா பாக்கி 200 அடிக்கு நம்ம கணக்கு சொல்லணும். சும்மா 1000 அடியும் ஓட்டியாச்சுன்னு சொல்ல முடியாது. சில படங்கள் 15 ரீல் அப்படின்னு இருக்கும். ஆனால் அது 15 ரீல்னால் 15,000 அடி இருக்காது, அது 12,000 அடியாக இருக்கலாம், இல்லை 13,000 அடியாக இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது சில படங்கள் அந்த 200 அடி 200 அடி ஒரு 4 ஜாயிண்ட்டு போட்டால் அது இன்னொரு ரீலாக கூட நம்ம சேவ் பண்ணி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் ஜாபு. அப்பா நிறைய மேக்ஸிமம் பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் தான், அந்த பீரியடு பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு நிறைய அப்பாவுடைய அந்த இதில். அதுக்கு பிறகு அப்பா ஷிஃப்ட் ஆகி கொலம்போ போனார் இலங்கைக்கு. இலங்கையில் வந்து அங்கே ஒருத்தர் அப்பாவுக்காக ஸ்டூடியோ இதே மாதிரி லேப் ஆரம்பித்து அப்பா தான் அதை செட் பண்ணி கொடுத்து இந்தியாவிலேருந்து அங்கே ஸ்ரீலங்கா போகிற எல்லா படமும் டியூப் நெகட்டிவ்னு எடுப்பாங்க. ஒரு நெகட்டிவ் இருக்கும், அதுக்கு ஒரு டூப் நெகட்டிவ் எடுப்பாங்க. அந்த டியூப் நெகட்டிவ் அங்கே போயிடும். சவுண்ட் ட்ராக்குக்கு ஒரு காப்பி போயிடும். அதை அங்கே வச்சு அங்கே திருப்பியும் அங்கே பிரிண்ட் போடுவாங்க ஃபுல்லாக கொலம்போ. அது ஸ்ரீலங்கா முழுக்க அங்கே 20 தியேட்டர் 30 தியேட்டர் தமிழ் படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு உள்ளது. அதனால் அப்பா வந்து I think 200 Barber Street அப்படின்னு கொலம்போ, அங்கே தான் ஆஃபீஸ். நான் வந்து 12 வயசு 7th ஸ்டாண்டர்டாக படிக்கும்போது நான் போயிருக்கேன், அங்கே போயிருக்கேன். அங்கே அப்பா அது எதிர்த்தாப்புலேயே கிங்ஸ்லி தியேட்டர்னு ஒரு தியேட்டர். அது அப்போ பாலும் பழமும் ரிலீஸ் ஆச்சு. நானே பாலும் பழமும் ஒரு 26 தடவை பார்த்துருக்காங்க. சிவாஜி அவர்களே பார்த்தாரான்னு தெரியாது அவ்வளோ தடவை, பட் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான இது. அதுக்கு பிறகு அங்கே ஒரு 10 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணார். அதுக்கு பிறகு இந்தியா வந்தார். இந்தியா வந்துட்டு ஸ்ரீலங்கா பிராட்காஸ்டிங் கார்பரேஷன், இலங்கை வானொலி வர்த்தக ஒலிபரப்பு நிலையத்துக்கு அப்பா வந்து சவுத் இந்தியா ஏஜென்ட் ஆகிட்டார். ஏன்னா இங்கே வந்து பாம்பேயில் ரேடியோ அட்வர்டைசிங் சர்வீசஸ்ன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமீன் சயானி, அமீன் சயானின்னு. இப்போ ரீசெண்டாக he passed away. So Ameen Sayani அவங்க தான் டைரக்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் ஹரிஹரன் 3 பேர். அந்த அந்த கம்பெனியோடைய சவுத்து இது அப்பா டோட்டலாக. அப்போ தான் அப்பா ஷிஃப்ட் பண்ணார். அதுக்கு நடுவில் இங்கே வந்து விக்ரம் ஸ்டூடியோஸில் இருந்தார். அப்புறம் சாரதா ஸ்டூடியோஸில் லேப், அங்கெல்லாம் லேப் சீஃபாகவே வந்துட்டார். வந்து ஒரு ஸ்டேஜில் அப்போ இங்கே வந்துட்டார். இதில் இந்த லைன்லேருந்து இங்கே வந்து அப்போல்லாம் ரேடியோ சிலோனில் பாட்டு கேட்போம். அதுதான் பாட்டு வரத்துக்கு மேக்ஸிமம். அது அது முழுக்க எங்கள் வழியாக தான் போகும். மஞ்சில் விரிஞ்ச பூக்கள்னு ஒரு படம், அதுதான் ஃபாசிலுடைய ஃபஸ்ட்டு படம். அந்த படத்துக்கு நான் தான் மியூசிக்கை கட் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா ஒரு பாட்டுன்னா 70-80 RPM பெரிய பெரிய டிஸ்காக இருந்ததுன்னா 3 நிமிஷம் 10 செகண்ட் வரும். அதுக்கு அடுத்தது 45 RPMனா அதில் 4.5 நிமிஷம், அப்புறம் 16ன்னா அதெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே வரும். ஆனால் இந்த டிஸ்கில் மட்டும் வருது, நீங்கள் 4 நிமிஷத்துக்கு பாட்டு போட்டால் கூட 3 நிமிஷம் 10 செகண்டு கட் பண்ணணும். அது நான் பண்ணேன். ஸோ நான் என்ன பண்ணேன், என்னுடைய 18 வயசுலேயே அப்பாவுடைய ஸ்டூடியோலேயே நானே சவுண்ட் இன்ஜினியராக ஜாயின் பண்ணேன். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சினிமாவில் வரணும்னு ஆசை. அதனால் நான் எஸ்எல்சி முடித்து பியூசி முடித்து இந்த பக்கம் நீங்கள் வருவீங்க, இந்த தெருமுனையில் நடந்து போகிறோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. நானே, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா. என்ன படிக்கலாம் இருக்கேன்னா உடனே சொன்னேன், நான் வந்து கேமராமேன் வின்சென்ட் கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன், அதனால் நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணுறேன். அதுக்கு நடுவில் எங்கள் அப்பா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வேறு ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார். அசோக் குமார் கேமராமேனில் எங்கள் அப்பாவுக்கு கீழே படித்தது தான். அதனால் நிறைய பேப்பர்ஸ்லாம், ஆன்சர் பேப்பர்லாம் அப்பாவுக்கு வரும். நான் என்ன பண்ணுவேன், நான் சொன்னேன், அப்பா சொல்லிட்டார், சினிமா மட்டும் வேண்டாம், சினிமா வந்து ஒரு நிரந்தர தொழில் இல்லை, நீ வேறு என்ன வேணால் படி அப்படின்ட்டார். என்னடா அதுட்டு நடந்துகிட்டே இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் வந்துடும் போகுது, என்னடா அப்படின்னு பார்த்தேன். சரி நான் வந்து ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்போ எங்கள் அத்தை பையன் ராஜாராம்னா அவன் ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியரிங் தான் படிச்சது. சரி அத்தை பையன் படிக்கிறது நீ படிக்கிறது நல்ல விஷயம். எனக்கு என்னென்னா இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு அடுத்த பில்டிங் இது.
ஓ.
ஏன் அப்போவே நான் என்ன பண்ணுவேன், ஃபோட்டோ எடுப்பேன். இந்த கடைசியில் இந்த ஸ்டூடியோவில் லேபில் கடைசியில் 5 அடி 10 அடி எல்லாம் அந்த ஃபிலிம் விட்டு இருக்கு இல்லையா, அது விழும். அதை எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. அதை தூக்கி போடுறதுக்கு பதிலாக அதை கட் பண்ணி அதை இப்படி இப்படி கையை நீட்டினா அப்படி ஒரு 5 ஃபீட் அது நம்ம கையால் வந்து பார்த்தா, அதை சுருட்டினா ஃபிலிம் ரோலுக்குள்ளே 38 ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ அதை வந்து நான் அந்த காட்ரேஜ் மட்டும் வச்சுருப்பேன். அதை கொடுத்து அந்த அப்பாவே ஃபோட்டோகிராஃபர் பேசிக்காக எடுக்கணும். எனக்கு வந்து 13 வயசில் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தார். 12 வயசில் ஸ்கூட்டர் ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தார். ஆனால் ஓட்டக்கூடாதுன்ட்டார். சொல்லி கொடுப்பேன், ஆனால் லைசன்ஸ் வாங்கி தான் ஓட்டணும் அப்படின்னார். அந்த மாதிரி. அதுக்கு பிறகு எல்லாமே ஃபோட்டோகிராஃபி எங்கள் சித்தப்பா கல்யாணத்தும் போது ஃபோட்டோகிராஃபர் வரலை. எங்கள் சித்தப்பா எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னா அங்கே உட்காந்துருக்காரு. எத்தனை அடி தூரத்தில் இருக்காருன்னா 10 அடி தூரத்தில் இருக்கார். இல்லை வச்சு பார் அப்படின்னார் கேமரா கொடுத்து. அது ஃபியூஜிகா 35 SCன்னு ஒரு கேமரா. பார்த்தா என்ன தெரியுதுன்னா சித்தப்பாவுக்கு 2 மூக்கு தெரியுதுன்னா அப்படியே திருப்பின்னு வா அப்படின்னா, திருப்பின்னு வந்தால் ஒரு மூக்கு ஆயிடுச்சா அப்படின்னார். ஒரு மூக்கு ஆயிடுச்சு. கண்ணு கிட்ட பார், கண்ணு கரெக்டாக இருக்கா, இதான் இது பேர் தான் ஃபோக்கஸ் அப்படின்னார். அப்புறம் நடுவில் இந்த ஒரு நீடில் இருக்குது, மேலே இருக்கா கீழே இருக்கான்னார். மேலே இருக்குன்னு, மேலே இருக்குன்னா ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிடும், படம் வெள்ளையாயிடும். ஸோ கொஞ்சம் டவுன் பண்ணிக்கோ. டவுன் பண்ணி சென்டரில் வருதா, சென்டரில் வருது, ஓகே இதுதான் கரெக்டு லைட்டிங். அவ்வளோதான் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தாரு. எடு அப்படின்னார். கல்யாணத்தில் 5 ரோல் எடுத்தேன். 5 ரோல்னால் 5 இன்ட்டு கிட்டத்தட்ட பாருங்களேன் 38 ஃபோட்டோ. ஆனால் பார்த்தா மொத்தம் 3 ஃபோட்டோவும் என்னமோ சரியாக வரல, பாக்கி அத்தனையும் சரியாக வந்து நான் ஃபோட்டோகிராஃபர் ஆகிட்டேன். என்கரேஜ் பண்ணார். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவன் ஒரு டிகிரி படிக்கட்டும், என்னத்துக்கு அவனை இது பண்ணுறீங்க. அதே போல் அப்பா வந்து சோவுடைய ட்ராமா, அது ஆரம்பத்தில் அப்பா தான் டைரக்ட் பண்ணார். முதல் 2 ட்ராமா அப்பாவும் சாம்பு நட்ராஜ் ஐயர்னு, துப்பறியும் சாம்புல அவர் தான் சாம்புவாக நடிப்பார். அவர் அப்பாவை தான் டைரக்ட் பண்ணாங்க சோவுடைய முதல் 2 ட்ராமா. அப்புறம் அதுக்கு பிறகு சோ வந்து சம்பாமி இன்னொரு ட்ராமாவில் பொம்பளை வேஷம் போட்டும்போது எங்கள் அப்பா போய் சோவுக்கு வந்து மடிசார் புடவை கட்டிட்டு வருவார்.
அப்புறம் சொல்லிட்டா, டேய் உனக்கு புடவை கட்டுறதுக்காக நான் டெய்லி வந்துட்டு போக முடியாது, நான் இங்கே ஸ்டூடியோவில் சொல்கிறேன், ஒரு காஸ்டியூமர் அவர் வந்து பேண்ட்டு மாதிரி உனக்கு தைச்சி கொடுத்துருவார், அப்படி போட்டுக்கோ, போட்டுன்ட்டு அப்படி போட்டுன்ட்டா மடிசார் ஆகிடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி கொடுத்தார். ஏன்னா அப்பா வந்து எங்கள் சித்தப்பா ஷோ ட்ரூப்பில் அவர் தான் ஸ்டேஜ் டைரக்டர் எஸ்வி சங்கரன். ஸோ இது ஃபேமிலி. அப்பா வந்து அந்த காலத்து ஔவை சண்முகி, எல்லா ட்ராமாலையும் பொம்பளை வேஷம் தான் ஆக்ட் பண்ணுவார். சில சமயம் எங்கள் அப்பாவுடைய பொம்பளை வேஷம் நடிக்கிற ஃபோட்டோவும் எங்கள் அத்தை ஃபோட்டோவையும் பார்த்தா வித்தியாசமே தெரியாது, யார் என்னன்னு தெரியாது.
ஒரே மாதிரி இருப்பாங்க.
ஒரு தடவை நான் ஒரு ராமநாராயணன் படத்தில் பொம்பளை வேஷம் போட்டு வாசல் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸோடு வந்துட்டேன். வீட்டில் காட்டலாம், கதவு திறந்தா எங்கள் அம்மா கதவு திறக்கணும், சுசீலா எங்கே வந்தேங்கிறாங்க எங்கள் அம்மா. ஏன் அவங்க என்னடா அவங்க இதில் துபாயில் இருக்கிறவங்க இங்கே ராத்திரி நேரத்தில் வந்திருக்கு, அம்மா நான் தான் அப்படின்னு கிட்ட பார்த்தப்பறம் தான் மீசை தெரிஞ்சுது. மீசை எடுக்காமையே நடித்தேன் பொம்பளை. நானும் எஸ் எஸ் சந்திரனும் நடித்த படம் அது. எதற்காக சொல்கிறேன்னா, அப்பா அந்த 13 வயசில் அப்பா வந்து அந்த மேஜர் சுந்தரராஜன் ஒரு ட்ராமா டைரக்ட் பண்ணார், கே சராசரான். அதாவது அது ஃப்ரெஞ்சு டைட்டில், நடப்பது நடந்தே தீரும், அதான் அந்த ட்ராமாவுடைய டைட்டில்.
ஆமா.
அந்த ட்ராமாவுக்கு அப்பா இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் ஒன்று பண்ணி கொடுத்துருந்தார். ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்னால் ஸ்டேஜில் மேடையில் நம்ம காட்ட முடியாத ஒரு விஷயத்தை, சினிமானா எதை வேணால் காட்டிடலாம், மேடையில் காட்ட முடியாத விஷயத்த சவுண்டில் வரும். ஒரு கார் போகுது, குழந்தைங்கள்லாம் பாடிட்டு இருக்காங்க அப்படின்னா சைட்லேருந்து ஒரு லைட்டு மாத்திரம் ஸ்டேஜில் அடிக்கும் அப்படின்னா நான் கார் ஹெட்லைட் அடிக்கிற மாதிரி. சினிமா நீங்கள் ட்ராமாலாம் நான் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா.
ட்ராமா பார்த்துருந்தீங்கன்னா அதில் வந்து ரிவர் வந்ததுன்னா ப்ளூ சாரியை வச்சு இப்படி லேசாக ஆட்டுவாங்க, அது ரிவர் மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி காட்டுவாங்க. குழந்தைங்க சொல்லுவாங்க ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ, இன்னும் ஸ்பீடாக போவாங்க, வேணாங்க ஜாகிரதையாக போங்க. திடீர்னு பார்த்தா ஐயோ எய்த்தாப்புல வண்டி வருதேம்பாங்க, ரெண்டு டமால்னு வந்து ஒரு வண்டி ரெண்டு வண்டி மோதும், கிளாஸ் எல்லாம் செதறும், அது அத்தனையும் டேப்பில் வரும். அது வந்து அப்படி லைட் ஆஃப் ஆகி ஆன் ஆகும்போது அந்த ஆக்சிடென்ட் ஆன எஃபெக்டோட ஆர்டிஸ்ட்டு ஸ்டேஜில் நடிப்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான சீன் அந்த நாடகத்தில். அப்போ அப்பா தான் அதை போய் போட்டு கொடுத்துட்டு வருவார். அப்பா வந்து ரொம்ப சீனியர், எல்லாரும் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணால் கூட அப்பா இது ஒரு இன்ட்ரெஸ்டில் போய் பண்ணி கொடுத்தார். திடீர்னு ஒரு நாளைக்கு அப்போது இது லேபில் ஏதோ ஒர்க்கு வந்துருச்சு, அப்பாவால் போக முடியல, என்னால் வர முடியாது, எப்போ என்ன திடீர்னு ட்ராமா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்றாரு. ஐயோ சார் நீங்கள் வரலன்னா எப்படி சார், என்ன சார்? உடனே நான் சொன்னேன், நான் வேணால் போய் போட்டு வரட்டுமான்னு. நீ எப்படி போடுவ, இந்த டேப் ரெக்கார்டர் என்ன? இல்லை நான் போடுவேன். எப்படி இதை நீ ஆப்ரேட் பண்ண? அது என்ன, அதை பூட்டி எங்கள் சித்தப்பா சாவி எடுத்து டிராயரில் வச்சுட்டு போயிடுவார்.
சித்தப்பா போனோன்னா அந்த சாவி எடுத்து நான் திருப்பி அதை வச்சு ரேடியோலேருந்து கனெக்ஷன் கொடுத்துருவேன். கொடுத்து ஒரு பாட்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல மியூசிக்கோட பிஜிஎம்மோட ஒரு பாட்டு வருதுன்னா அந்த பிஜிஎம் வந்து பாட்டு ஆரம்பிக்கிற இடத்துல அந்த டேப்பை ஆஃப் பண்ணிவிடுவேன், கட் பண்ணிவிடுவேன். அப்புறம் வேற ஒரு பாட்டை ஆன் பண்ணி அந்த பாட்டை சேர்த்துருவேன். அப்புறம் இதை வந்து பொழுது போகாத என் பிரதர் சிஸ்டர்கிட்ட போட்டி வைப்பேன். அவங்க மியூசிக்கை கேட்டுட்டு வேற பாட்டு சொல்லுவாங்க. பட் நம்ம டேப் ஓடும்போது பார்த்தா வேற பாட்டு ஆரம்பிக்கும். இதெல்லாம் பண்ணேன்னு அப்புறம் தான் எங்கள் அப்பா தெரியுது. உடனே எங்கள் அப்பா சொன்னேன், நீ போடுவியா அப்படின்னு. போடுவேன். சரி நீ இவன் ஆயிடுச்சு போங்கன்ட்டு. யாருமே சொல்ல மாட்டாங்க, ஐயோ வேண்டாம் வேணாம் அவனுக்கு வராது, ஐயோ அவனெல்லாம் நம்பி போயிடாதீங்க அப்படிமா. அந்த ஒரு ஃபாதருங்கிற முறையில் ஒரு மகனை எப்படியெல்லாம் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்கு என்னுடைய தந்தை. அதனால தான் நான் சொல்லுவேன், குரு வந்தனம்னா அது எங்கள் அப்பா தான் குரு. மாதா பிதா குரு தெய்வம். பட் அப்பா வந்து ரெண்டாவது பிதா, ஆனால் குருவும் அவர் தான், இப்போ தெய்வமாகவும் அவர் தான். அதுதான் அதுக்கப்புறம் தான் உன்னோட குரு யாரு அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே முதல்ல குரு அவங்களுடைய தந்தை தான். அதை உணரலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால நிஜமாவே வேற எந்த குருவையும் உணரவே முடியாது. அந்த மாதிரி அப்பா எல்லா விஷயம். ஆனால் என்ன சொல்லுவார், பெருசாக படிக்கிறியோ படிக்கலையோ ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நான் இப்போ நிறைய தடவை அடி வாங்கியிருக்கேன். எப்படின்னா பொய் சொல்கிறதுக்காக அடி வாங்குவேன், இல்லைன்னா ஒரு வேலை சொல்லுவார் செய்யலை அப்படின்னா அடி வாங்குவேன். ஒரு எங்கள் வீட்டிலலாம் அப்போது எங்கள் தெருவுலேயே 1958க்கு வந்தோம் இந்த ஏரியாவுக்கு. இதுக்கு பக்கத்து வீடு தான் எங்கள் அப்பா வீடு. பை பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வீடு நான் வாங்கினேன். அப்போது இந்த ஃபோன் வந்து 73736 எங்கள் நம்பர். பழைய டிவிசி எல்லாம் பார்த்தா அந்த நம்பர் தான் இருக்கும். அந்த அதில் வந்து பல பேருக்கு காதலுக்கெல்லாம் இந்த ஃபோன் தான் உதவும். இப்போ 4 வீடு தள்ளி போய் கூட்டின்னு வருவோம், 5 வீடு தள்ளி கூட்டின்னு வருவோம். ரொம்ப அவசரமான விஷயம்னு பார்த்தா அப்புறம் ஒரு நாள் கல்யாணம் பண்ண வந்துக்கிறாங்க அந்த மாதிரி. அது மாதிரி அப்பா வந்து பல விஷயங்கள், ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட். எங்கள் பின்னாடி வீடு பின்னாடி இப்போ தானே பில்டிங்ஸ், முன்னாடி ஸ்லம், ஃபுல்லாக குடிசை பகுதி. ஆனால் நல்லதோ கெட்டதோ எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் பின்னாடி நம்ம வீட்டிலேருந்து தான் ஒயர் எடுத்து, இதுக்காகவே அப்பா வந்து தனியாக ஒரு 10-15 மீட்டர் ஒயர் வாங்கி வச்சுருப்பார். இங்கேருந்து காம்பவுண்ட் வால் வரைக்கும் போகும். அப்புறம் அவங்க முடிச்சு போட்டு அவங்க, ஏன்னா அப்போல்லாம் அதுக்கு அப்புறம்தான் ஒரு குடிசை ஒரு விளக்கு ஸ்கீம்லாம் கவர்மெண்ட்டில் வந்தது. அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அது வந்து அப்போது இந்த மாதிரி ஃபோன் வந்தது. நான் அப்பா சொல்வார், ஃபோன் அடித்தா 2 பெல் அடிக்கிறதுக்குள்ளே எடுக்கணும். 3வது பெல் அடிக்குது அப்படின்னா அங்கே ஃபோனுக்கு கிட்ட யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க மேலே அடி விழும்.
அப்பா ஒரு நல்ல பிரம்பு வச்சுருப்பார். நான் இன்னும் வச்சுருக்கேன். அதை நான் யூஸ் பண்ணது கிடையாது, அப்பா யூஸ் பண்ணுவார். அதே போல் ஆஃபீஸ்லேருந்து வருவார், 2-3 நாள் வராத நாங்கள் இப்போ கலாட்டா பண்ணால் வாசலில் வரிசையாக நிற்போம் நாங்கள் 4 பேர். என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுவோம். சொன்னோன்னு அதுக்கேற்ற அடி விழும். என்ன அடிக்கும்போது கடைசி தம்பி அழ ஆரம்பிச்சிருவான், அவனை தப்பிக்க விட்டுருவாங்க. அந்த மாதிரியான பல. ஆனால் என்ன ஒழுக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த ஒரு காரணத்தினாலேயே அப்படி வளர்க்கப்பட்டதுனால தான் நான் இன்னி வரைக்கும் நான் வந்து ஒரு டீ டோட்டலர், ஒரு ட்ராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடித்தது கிடையாது. நான் வெஜிடேரியனை பற்றி அப்பாவுக்கு வேறு கருத்து. பிடிச்சதுன்னா சாப்பிடுங்க, ஏன்னா அது ஒரு உணவு பழக்கம். ஆனால் நமக்கு அது நம்ம ரிச்சுவல்ஸுக்கு இடைஞ்சலாக இருக்கும்போது அதை பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க. நான் சாப்பிட்டது கிடையாது அப்படி. ஆனால் எங்களுக்கே சின்ன வயசில் வந்து உடம்பு வீக்காக இருக்குன்னு டாக்டர் வந்து அந்த முட்டை சாப்பிட்ணுன்னு பச்சை முட்டையெல்லாம் குடிச்சிருக்கேன். அப்படியே திணறும், என்ன பண்ணுறது. இப்போல்லாம் சில பேர் பார்க்கும்போது அடப்பாவி டப்பு டப்புன்னு எப்படா சாப்பிட்றீங்க அப்படின்னு. இன்றைக்கும் அது அது ஒரு இது ஒருவேளை ஒரு மருந்தாக குடிச்சதுனால என்னமோ அது பிடிக்காத போச்சு என்னமோ தெரியாது. அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்க்கப்பட்டோம். எங்கள் அப்பா ஆரம்பத்துலேருந்து அதுதான் சொல்லுவார், பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணியே பண்ணு, அப்போ அடிக்க மாட்டேன், தப்பு பண்ணேன்னா அடிக்க மாட்டேன், ஆமாம் நான் தான் பண்ணேன், அடிக்க மாட்டேன். அதே போல் கையில் காசு கொடுக்கவே மாட்டேன். ஸ்கூல் படிக்கும்போது கையில் காசே கொடுக்க மாட்டேன். இங்கே அம்பிகா ஸ்டோர்ஸ்னு இருக்குது, அங்கே ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பார். நான் வந்து பிஎஸ்ஐ ஸ்கூல், என் தங்கை வந்து லேடிஸ் சிவசாமி ஸ்கூல், ரெண்டுத்துக்கும் அது அந்த கடை ஒரு 100 மீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் வரும். ஏதாவது உங்களுக்கு வேணுமா, பென்சில் வேணுமா, சாக்லேட் வேணுமா, எது வேணுமோ போ, அதை வாங்கிக்கோ, எஸ்வி சேகர்னு கையெழுத்து போட்டு வந்தோம், அவ்வளோதான். அதே நீ 10 ரூபாய்க்கு கூட சாப்பிட்ருக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் காசு கொடுன்னு கேட்கக்கூடாது. நான் இது தெரியாத ஒரு தடவை ஐஸ்கிரீம் வைக்கிற ஆயா கிட்ட 10 பைசாவுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அடுத்த நாள் எனக்கு டைஃபாய்டு வந்து ஒரு மாதம் ஸ்கூலுக்கு போகாமல் போய் திருப்பி ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கி அந்த பொண்ணு அந்த ஆயா சட்டையை பிடிச்சிட்டான், நீ வந்து 1 ரூபா கொடுக்கணுங்கிறா. 10 பைசா சாப்பிட்டதுக்கு 1 ரூபா வட்டின்னா நான் சொல்கிறது 1962ல். என்ன பண்ணுறது, எனக்கு இதோட அப்பா உதைப்பாருங்கிற பயம்தான், இந்த ஆயா கிட்ட பயம் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டிக்கு ஒரு மருந்து வாங்கணும். அந்த மருந்து மந்தவெளியில் வந்து அந்த மருந்து விலை வந்து 50 பைசா, சாரி ஒரு 50 பைசானா 50 பைசாவோ 1 ரூபாயோ. அதே பாதி விலை மவுண்ட் ரோடில். அது என் ஃப்ரெண்டோடைய பாட்டியும் அதான் சாப்பிடுவாங்க. அவனை கேட்டுக்கிட்டு மந்தவெளியில் இருக்கிற மருந்து காசை வாங்கிட்டு மவுண்ட் ரோடு வரைக்கும் நடந்து போய் அந்த 1 ரூபாயை சேமித்து அந்த ஆயாகிட்ட கொடுத்தேன். அன்னைக்கு நான் எடுத்த முடிவு இன்னி வரைக்கும் நான் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் இருக்கேன்.
காரணம் என்னன்னா, சில பழக்க வழக்கங்கள், நம்ம ஒழுக்கங்கள் தான் நம்மளை வந்து வாழ்க்கையில். நான் வந்து 500 படம் நடித்தேன், 1000 படம் நடித்தேன், அவ்வளோ பெரிய நடிகை, அதெல்லாம் முக்கியமே இல்லை. சமுதாயத்தில் நீ எப்படி மதிக்கப்படக்கூடியவனாக இருக்க, எப்படி ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க. நான் இன்னைக்கு எங்கள் அப்பாவை பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அது எங்கள் அப்பாவுடைய பழக்கம். எங்கள் அப்பா தண்ணி அடித்து பார்த்ததில்லை, எங்கள் அப்பா சிகரெட் குடித்து பார்த்ததில்லை. எங்கள் அப்பா எப்போவுமே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை மடித்து இப்படி மடித்து விட்டுருப்பார். திடீர்னு வந்தால் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் இப்படி போட்டு வருவார். என்ன இப்படி போட்டு இருக்காரு, என்ன அம்மா என்ன திடீர்னு அப்பா இப்படி போட்டிருக்காரு. அப்பாவை நாங்கள் அண்ணான்னு தான் கூப்பிடுவோம் எங்கள் வீட்டில். ஏன்னா எங்கள் அப்பாவுடைய 22 வயசில் எங்கள் தாத்தா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது ஏர்ஃபோர்ஸில். ஏர்ஃபோர்ஸ் போய் ஒரு 6 மாதம் ட்ரைனிங் இருக்கும்போது எங்கள் தாத்தா இறந்து போயிட்டார். சட்டநாதபுரம் வைத்தியநாத ஐயர்னு அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர். கரெக்டாக ரிட்டையர் ஆச்சு. ரிட்டையர் ஆகி உடனே செத்து போயிட்டார். உடனே எங்கள் அப்பா வந்துட்டார். வந்தால் குடும்ப பாரம், சிஸ்டர்களுக்கு கல்யாணம் பண்ணணும், பிரதர் இருக்கார், இந்த மாதிரி எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கும் போது 50 ரூபா சம்பளத்தில் தான் வேலைக்கு சேர்ந்தார் அப்பா விஜயா வாகினியில். படித்த படிப்பு வேற, பார்க்குற வேலை வேறு. ஆனால் 50 ரூபா சம்பாத்தியத்தில் ஆரம்பித்த ஒருத்தர் தான் இன்னைக்கு தன்னுடைய பசங்க எல்லாருமே ஆளுக்கு 10 கோடி 20 கோடி ரூபா வீடு வச்சுக்கிற அளவுக்கு வளர்த்துருக்கார். அதுதான் ரொம்ப முக்கியம். அதையும் எப்படி ஒழுக்கமாக வளர்த்து வச்சிருக்கார். நான் தான் சொல்லுவேன், இன்றைக்கும் என்னுடைய பாலிசி அப்பா சொல்லுவார், உன்னால் யாருக்காவது உதவ முடிஞ்சால் உதவு, இல்லையா விலகிடு, முடியாதுங்கிறத முடியாதுன்னு சொல்லிடு, ஃபால்ஸ் ப்ராமிஸ் பண்ணாது. என் படத்தில் கூட சில பேருக்கு ரோல் இருக்குன்னு சொல்லுவேன். அந்த ரோல் இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவனே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ஏன்னா ஸ்க்ரீன் பிளே மாறிடுச்சுமா, இதில் இந்த இதில் சின்ன ரோல் இருக்குது, வேறு ஏதாவது பண்ணுறியான்னா பண்ணலாம், ஆனால் உன்னுடைய லெவலுக்கு அது எனக்கு தப்பாக தெரியுது, பார்த்துக்கணும். அதை மீறி இல்லை பாஸ் நான் உன்னோட படத்தில் பண்ணியே ஆகணும்னு சொன்னால் சரின்றவேன். அப்போ அப்பவும் நமக்கு மனசு கேட்காது, என்னடா இவனை போய் இந்த சின்ன ரோல் இது எப்படி இது பண்ணுறது. ரமேஷ் கண்ணாவை நான் தான் ஒரு ஃபஸ்ட்டு டைம் பெரிய லீட் ரோலில் கொண்டு வந்தேன் கிருஷ்ண கிருஷ்ணா படத்தில். அந்த மாதிரி தான் அப்பா அந்த அந்த ஒவ்வொரு ஒரு விஷயமும் அப்பா சொல்லி கொடுத்தது, அது எப்படி ஒழுக்கமாக நடக்கணும், என்ன பண்ணணும். அதனால தான் நம்ம லைஃப்பில் அந்த ட்ராமா போட ஆரம்பிச்சு, அதுக்கு பிறகு என்ன ட்ராமாவில் எல்லா ட்ராமாவுக்கும் என்ன கூப்பிட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் இது வச்சு அப்பாவே அப்போது கற்பகம் கலாமந்திர்னு ஒரு ட்ராமா ட்ரூப் வச்சுருந்தார். இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுடைய பெரிய சர்வீஸ் என்னன்னு சொல்லணும்னு சொன்னால், இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃபெப்சி அப்படின்னு ஒரு பேர் இருக்குல்ல, அந்த ஃபெப்சிங்கிற பேரை காயின் பண்ணது எங்கள் அப்பாவும் எம்பி சீனிவாசன்னு அவங்க தான் காயின் பண்ணாங்க. ஃபெப்சின்னு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதை film employees federation of South India அதை சரியாக வச்சு அதை சுருக்கினா ஃபெப்சி அப்படின்னு வர மாதிரி பண்ணினாங்க. அப்பா சொல்லுவார், நீ நேர்மையாக இருந்துட்ட உண்மையை தான் பேச போகிறேன்னா உனக்கு ஞாபக சக்தி தேவையில்லை.
பொய் சொல்ல போகிறேன்னா தான் என்னைக்கு எதை சொன்னோம் ஏது சொன்னோம், பச்சை சட்டையா சேப்பு சட்டையா மஞ்சள் பேண்ட்டா எல்லா ஞாபகம் வச்சுன்னு மாற்றி சொல்லிடுவோம் கடைசியில். அது வந்து தேவையில்லை, ஆனஸ்டாக இருந்துட்டு போ அப்படி. அதனால தான் நான் இன்னி வரைக்குமே விசுவாசம் நேர்மை அப்படின்னு பார்த்தா நான் விசுவாசி கிடையாது, நான் நேர்மையானவன். விசுவாசின்னா ஒருத்தனுக்கு விசுவாசியாக இருப்பான், இன்னொருத்தன் 10 ரூபா கொடுத்து அதிகமாக கொடுத்தா அங்கே விசுவாசியாக போயிடுவான். அது அப்படி இருக்கக்கூடாது. சினிமாலேயே எனக்கு அரசியல்லையே நான் ஒரு கட்சியில் இருந்த வரைக்கும் விசுவாசின்னு பேர் போடவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்றும் அன்புடன் போடுவேன். எல்லாருக்கும் என்றைக்கும் அன்போடு இருக்கணும். இது என்ன விசுவாசியாக இருக்கிறது? யாருக்கு யார் விசுவாசியாக இருக்கு? இது ஜெயலலிதா அவர்களோட இந்த ஃபோட்டோ இருக்குன்னு சொன்னால் இது ஒரு ஆச்சரியமான ஃபோட்டோவாக பார்ப்பாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்து டப்புன்னு பார்த்து இதை பார்த்து ஏந்து நிற்கிறவங்களாம் இருக்காங்க. அவசியம் இல்லை. அவங்க இந்த சிஸ்டர் எல்டர் சிஸ்டர் மாதிரி அவ்வளோதான். அந்த மரியாதை கொடுக்கணுமே தவிர அது அன்பு. பயத்தில் என்னப்பா பேக்கெட்டில் கை விட்டுருக்கிய ஜெயலலிதாவுக்கு முன்னாடின்னு ஒருத்தன் கேட்டான். நான் சொன்னேன், ஏன் என் பேக்கெட்டில் தானே கை விட்டேன், அவங்க பேக்கெட்டில் கை விட்டு ஒன்றும் எடுக்கலையேண்ணா, நான் ஏன் பயப்படணும்?
Chandrashekhara Isha Isha Sundareshwara.